ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பேதைகளை தெரிந்து கொண்டான். நம்ம ஒரு முட்டாளு, நம்மளை எதுக்கு தெரிந்து கொண்டார் தெரியுமா? ஞானிகளை வெட்கப்படுத்தணும். ஞானி யாரு? ஏற்கனவே ஒருத்தன் சண்டியர் மாதிரி உட்கார்ந்துருக்கான், நான் தான் எல்லாம், என்ன மிஞ்சி ஒன்றும் கிடையாது. இப்ப கர்த்தர் நம்ம அவனோட நிக்க தகுதியே கிடையாது. நம்மளை தெரிந்து கொண்ட நோக்கம் தெரியுமா? அவன் வெட்கப்பட்டு போறதுக்கு. அதனால தான் சொல்றேன், அவன் இங்க இருக்கான், நம்ம இங்க கிடக்கிறோம். நம்மளை உயர்த்தி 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 இவனுக்கு ஈக்குவலா விட்டா அவன் வெட்கப்பட மாட்டான். இவன் கீழே இருந்து, நம்ம கீழே இருந்தோம், துப்பிட்டே இருந்தான். இப்போ நம்ம எழும்பி வந்துக்கிட்டே இருக்கோம். எழும்பி இதோட நிப்பாட்ட விட மாட்டார். அதுக்கப்புறம் அப்படியே அவனை விட அவனை விட அவனை விட அவனை விட போவான். இப்போ இங்கே இருக்கிறவன் அவன் அப்படியே தான் இருப்பான். நம்மளை நக்கல் பண்ணுறேன், பரியாசம் பண்ணுறேன், உதாசீனம் பண்ணுறேன், அப்படியே இருப்பான். அது ஆண் வாய்ப்புல பார்ப்பான். காக்கா அவனுக்கு பார்சல் ஏதாவது போட்டுரும். அப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம துப்புற அளவுக்கு இருந்தவன் இன்னைக்கு நம்ம அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு இருக்கிறானடா. அப்ப அவன் வெக்கப்பட்டு போவான். இதுக்காகத்தான் நம்மளை தெரிந்து கொண்டான் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், அவனை விட அவர்களை விட, உங்களை உதாசீனம் பண்ணினவர்களை விட, அவங்களுடைய ஸ்டேட்டஸை விட உங்களை எல்லா விதத்திலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் சிறந்திருக்கும்படி கர்த்தர் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா.